Leo படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு அமைச்சருக்கு, இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு.
சரி.
இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு சர்வதேச செய்தி இருக்கு, அதிலிருந்தே நம்ம வந்து தொடங்கிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
நீ பெரியாளா நான் பெரியாளான்னு சொல்லிட்டு இந்த நாடுகளுக்குள்ள ஒரு போட்டி நடக்கும்ல, அதுல டாப் த்ரீ கண்டெண்டர்ஸ் யாருன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. இவங்க மூணு பேர் தான் அடிச்சிட்டு இருப்பாங்க யாரு பெரிய ஆளுங்கிறதுல.
இந்தியா இல்லையா?
இந்தியா வந்து இன்னும் அந்த இதுக்குள்ள வரல. பட் இவங்க மூணு பேர் தான் எங்களுக்குள்ளதான் போட்டிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்கல்ல. இதுல வந்து அமெரிக்கா அதிபர் வந்து இஸ்ரேல்ல இருக்காரு.
ம்.
அஹ் சீன அதிபரை வந்து பாக்குறதுக்காக புதின், ரஷ்ய அதிபர் வந்து சீனாவுக்கே வந்திருக்காரு. அஹ் இதுக்கு முன்னாடி வந்து அவர் மேல அந்த ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து வார் கிரைம்ஸ்ல ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால இங்க இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு கூட அவர் வரல. அஹ் வேற சில நாடுகள்ல நடந்த மாநாட்டுக்கும் அவர் போகல. ஆனா வந்து இப்ப சீனாவுக்கு வந்திருக்காரு. சீனாவுக்கு வந்தவரை வந்து ஜி ஜின்பிங் வந்து அன்போட வரவேற்றிருக்காரு.
ம்.
ஸோ ரெண்டு நாள் பயணமா அங்க வந்திருக்காரு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த பெல்ட் அண்ட் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து சீனா பண்ணிட்டு இருக்காங்க. சாலை வழியா ஆஹ் ஏசியா, யூரோப்லாம் இணைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து இப்போ முன்னெடுத்திருக்காங்க. சில இடங்கள்ல அந்த சாலைகள் வந்து அஹ் பயன்பாட்டுக்கே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ஏன்னா மிலிட்ரி வாகனம் போகணும்ல.
ம் ஆமா. அதனால வந்து அந்த பெல்ட் அண்ட் ரோட் ப்ராஜெக்டை பத்தி பேசுறதுக்காக தான் அஹ் பல நாட்டு தலைவர்களும் அங்க வந்திருக்காங்க. அதுக்காக தான் புத்தினும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இப்ப இஸ்ரேல்ல வந்து ஒரு போர் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி உக்ரைன் மேல வந்து ரஷ்யாவுமே போர்ல ஈடு ஈடுபட்டுட்டு இருக்கும் போது சீனாக்கு அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
ஆமா, ஆமா, கவனிக்கப்படுற விஷயமா தான் வந்து இருக்கு. ஆனா ஜி ஜின்பிங் வந்து எங்கேயுமே போர் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த இஸ்ரேல், அந்த பாலஸ்தீனத்துல இருக்கிற ஹமாஸ், அந்த ரெண்டு குரூப்புக்கும் ஒரு பலத்த போர் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பன்னெண்டாவது நாளா அந்த வந்து போர் எட்டி இருக்கு. அஹ் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேலை சேர்ந்தவங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இறந்திருக்காங்க. பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க சுமார் நாலாயிரம் பேர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஆயிரம் பேருக்கும் மேல குழந்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. முந்தானத்து வந்து அந்த அல் அக்லி அந்த மருத்துவமனை மீது குண்டுகள் வீசப்பட்டு அந்த மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்ல இருந்து ஐநூறு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி உலகத்தையே வந்து உலுக்குச்சு. இது வந்து பல நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, இந்தியாவுமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அந்த உயிரிழந்த எல்லாருக்கும் நான் வந்து அஞ்சலி செலுத்திக்கிறேன், சீக்கிரம் இந்த போர் முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தா கூட அவர் இஸ்ரேலுங்கிற வார்த்தை எங்கேயுமே பயன்படுத்தவே கிடையாது. யார் தவறு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஃப் கேம் தான் விளையாடி இருக்காரு பிரதமர் மோடி. சரி, அங்க என்னன்னா இப்ப அந்த ஐநூறுன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கான். ஆயிரம் பேருக்கு மேல அந்த பலி எண்ணிக்கை இருக்கும்னு வந்து சொல்றாங்க. அதுல சுமார் முந்நூறு பேருக்கு மேல குழந்தைகள் அப்படிங்கிற தகவல் தான் இன்னும் நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு.
ம்.
இதுல என்னன்னா இஸ்ரேல் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த பாம்பு போடவே கிடையாது, அந்த ராக்கெட் நாங்க ஏவவே கிடையாது, அது வந்து ஹமாஸ் ஏவுன அந்த ராக்கெட் தான் தவறுதலாக அந்த மருத்துவமனை மேல வந்து விழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது ராக்கெட் இந்த மாதிரி ஏவி தவறுதலா வேற வேற இடங்கள்ல ஹமாஸே விட்டுருக்காங்க, அதோட தரவுகள் அங்க கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனை மீது ராக்கெட் ஏவர அந்த காட்சிகள் எல்லாமே இஸ்ரேல் ராணுவமே ஒரு பிரஸ் மீட் சந்திச்சு வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய ராணுவத்துடைய செய்தி தொடர்பாளர் ரியால் அட்மிரல் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஏவவே கிடையாது, ஹமாஸ் ஏவுன ஏவுகணை தான் அங்க தவறுதலா வந்து விழுந்திருக்கு. அதை தாண்டி என்னன்னா ரெண்டு ஹமாஸ் போர் வீரர்கள் பேசிக்கிற ஆடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னா, நம்ம ஏவுன ஏவுகணை தான் அங்க விழுந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி அந்த ரெக்கார்டையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் யூசப் அபு அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்னாடி இதே மருத்துவமனை முன்னாடி ரெண்டு குண்டுகள் வீசப்பட்டிருந்தது. இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து எங்களை தொடர்பு கொண்டு சீக்கிரம் நீங்க வெக்கேட் பண்ணிட்டு போங்க, இல்லாட்டி விளைவுகள் பயங்கரமா இருக்கும்னு எங்கிட்ட மிரட்டினாங்க முன்னாடியே. இதை பர்பஸா தான் இஸ்ரேல் ராணுவம் பண்ணியிருக்கு, ஹமாஸ் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து காசால இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா சர்வதேச அளவுல இந்த சம்பவம் வந்து பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா பக்கத்துல இருக்கிற எகிப்து, லெபனானு, ஜோர்டான் போன்ற கண்ட்ரில எல்லாம் மக்கள் வந்து கிளர்ச்சி எழுந்து போராட்டம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வெள்ளை மாளிகை முன்னாடி அமெரிக்கர்களே போராடிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, நீங்க வந்து நிறைய நிதியுதவி கொடுக்குறீங்க இஸ்ரேலுக்கு, அதை வச்சுதான் வந்து பாலஸ்தீன இருக்க மக்களை அடிச்சு கொல்றாங்க, அவங்க பாம்புகள் வந்து வீசுறாங்க, தயவுசெய்து அந்த இதெல்லாம் நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலுக்கு அமெரிக்க ராணுவம் வந்து அமெரிக்க அரசு வந்து முன்னூத்தி எண்பது கோடி டாலர் வந்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த போருக்காக ஆயிரம் டோ ஆயிரம் கோடி டாலர் வந்து கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
ம்.
இப்ப அந்த மருத்துவமனை மீது விழுந்த ராக்கெட்டுடைய பெருமை எம் கே எயிட்டீன் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து உறுதி செஞ்சிருக்கிறது எந்த பத்திரிகைன்னா, அமெரிக்கால இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தான் உறுதி பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மருத்துவமனை மீது விழுந்தது அமெரிக்கா தயாரிப்பான எம் கே எயிட்டி அப்படிங்கிற அந்த ராக்கெட்டு தான்.
ஓகே. இது அமெரிக்கா தயாரிப்புன்னா அது கண்டிப்பா இஸ்ரேல் தான் ஏவி இருக்க முடியும். அதே மாதிரி இஸ்ரேல் இராணுவத்திலேருந்து வெளியிட்ட அந்த வீடியோவுமே ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக்ட் செக்லாம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதையுமே பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பைடனுமே அங்கே போயிருந்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மருத்துவமனை சம்பவம் வந்து எனக்கு ஆழ்ந்த வருத்தம் அளிக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த இந்த விஷயத்த வந்து நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க, வேற ஏதோ ஒரு அமைப்பு தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் இஸ்ரேல்லே உட்காந்து பேசியிருக்காரு.
ம். ம். வேற அமைப்பு பண்ணாங்கன்னா எப்படி அமெரிக்காவுடைய தயாரிப்பு ராக்கெட் அவங்க கிட்ட போச்சு? அதுக்கு அவர் தானே பதில் சொல்லணும்.
ம். ஆமா சொல்லணும்.
ம்.
காசாவுக்குமே நான் நிதி உதவி வழங்குறேன்லாம் வந்து உறுதி கொடுத்துருக்காரு பைடன். இன்னைக்கு வந்து பிரிட்டனோட பிரதமர் ரிஷி சுனாக்குமே அங்கே போயிருக்காரு.
ம்.
அவருமே வந்து இஸ்ரேல் ஆதரவாக தான் இருக்காங்க பிரிட்டனுமே.
ம். ம்.
இந்த குழப்பங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஐக்கிய அரபு அமீரகமும் ஐநா கிட்ட முறையிட்டு இருக்காங்க, இந்த மருத்துவமனை தாக்குதலால உடனடியாக இந்த போரை வந்து நிப்பாட்டணும், நீங்க நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஐநா என்னன்னா, ஐநா வந்து ஒரு அகதிகள் முகாமை பாலஸ்தீனத்துல போட்டிருக்காங்க. அந்த அகதிகள் முகாம் மேலேயே குண்டுகள் வந்து வீசப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாலஸ்தீன மக்கள் இது வரைக்கும் நாற்பத்தி மூணு ஆம்புலன்ஸ் மீது தாக்குதல் நடந்திருக்கான், முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மீதும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கு. இவங்க பர்பஸா பண்றாங்கிறது இதுல இருந்தே வந்து தெரியுது இல்ல?
ஆமா, புதின் வந்து போர்க்குற்றம் புரிஞ்சிருக்காருன்னு சொல்லி சொன்னதே அமெரிக்கா தான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க வந்து நெதன்யாகுக்கு நாங்க சப்போர்ட் அப்படின்னு வந்து அமெரிக்கா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
புதினை பத்தி பேசும்போது ரஷ்ய நாடாளுமன்றத்துல ஒரு விஷயத்த வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அணு ஆயுதம் சோதனைக்கு தடைன்னு சொல்லிட்டு தான் அந்த ஒப்பந்தத்துல சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஐநால வந்து பாஸ் பண்ணலாம்னு நினைச்சும் போது எட்டு முக்கிய நாடுகள் வந்து இதுக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த தடை வந்து முழுமையா வந்து நடைமுறைக்கு வரல. இருந்தா கூட ரஷ்யா வந்து இந்த தடையில இருந்து இப்ப விலகிரும் அப்படின்லாம் பேச்சு வந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா அவங்க அந்த தடையை ஏத்துக்கிட்டு இருந்திருந்தாங்க, அணு ஆயுத சோதனை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. உக்ரைன்ல போர் வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்கா அவங்களுக்கு உதவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த தடையில இருந்து விலகிருவாங்க அப்படிங்கிற கணிப்பெல்லாம் வந்துச்சு. அந்த கணிப்பு வந்து இப்ப சாத்தியமாயிருக்கு, நிஜமாயிருக்கு. ரஷ்ய நாடாளுமன்றத்துல வந்து இந்த ஒப்பந்தம் தடை அப்படின்னு சொல்றதுல இருந்து நாங்க விலகுறோம்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம். இஸ்ரேல் பாலஸ்தீன போரை வச்சு இந்தியாவிலையும் சில சலசலப்புகள்லாம் உண்டாயிருக்கு. சரத்பவார் அவர் வந்து இந்திய அரசாங்கம் ஒரு தவறான ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க, இஸ்ரேலுக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருக்கவே கூடாது, நம்ம காலங்காலமாக பாலஸ்தீன பக்கம் தான் நம்ம நின்றுகிட்டு இருப்போம், ஆனா இது ரொம்ப அபத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருந்தாரு சரத்பவார்.
ம்
இப்ப அதுக்கு வந்து பிஜேபி சைட்ல இருந்து கடும் கண்டனம் வந்து தெரிவிக்கிறாங்க. அசாமுடைய சிஎம் ஹிமந்தா பிஸ்வா என்ன சொல்றாருன்னா, சரத்பவார் வந்து ஹமாஸை ஆதரிக்கிறாரு, அதனால அந்த போருக்கு உதவி செய்யறதுக்காக அவருடைய மகள் சுப்ரியா சூலேவை இந்த போருக்கு அனுப்புவாரு அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க.
என்ன அரசியல்னே தெரியல இது. அவர் சொன்னது பாலஸ்தீனை வந்து ஆதரிச்சிருக்கோம் இவ்வளவு காலமான்னு தான் சொல்லியிருந்தாரு. பட் ஹமாஸ் ஆதரிக்கிறோம்னு வந்து அதை திருப்பி விட்டுருக்காங்க பிளேட்டை.
ஆமா, ஆனா என்னன்னா இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா வந்திருக்காரு சரத், சரத்பவார் நரசிம்மராவ் காலத்துல தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி மூணு வரைக்கும்.
சரத்பவார் ஆமா நைன்டிஸ்ல இருந்தாரு. ம் பட் ஆனா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, ஹிமந்தா பிஸ்வா மட்டும் இல்லை, மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வந்து என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாதம் எங்க தலை தூக்குனாலும் அதை ஒடுக்குறதுக்காக போராடிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. ஆனா இவங்கள பாருங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சரத்பவார் வந்து ஒரு பொறுப்பற்றத்தனமா இர்ரெஸ்பான்சிபிளா அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓ.
பியூஷ் கோயலும் வந்து இது அநாகரிகமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு அப்படின்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். ஆனா என்னன்னா நிதின் கட்கரிக்கும் மோடிக்கு ஏதோ முட்டிக்கிச்சுன்னாங்க.
ம் அப்படியா?
இப்போ வந்து மோடி பேச்சுக்கு சப்போர்ட்லாம் பண்றாரா?
முட்டிக்கிச்சுன்னா நேரம் இருந்திருப்பாரா இந்த அமைச்சரவையில?
இல்ல, ஒரு மீட்டிங்ல வந்து பிரதமர் மோடி போய்கிட்டு இருப்பாரு, உட்காந்துக்கிட்டு இருப்பாப்புல கண்டுக்காம.
ஆஹ்
எல்லாம் கொளுத்தி போட்டுட்டு இருந்தாங்க சோசியல் மீடியால காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ஆமா, கொளுத்தி போட்டாங்க.
ம்.
காங்கிரஸை பத்தி பேசும்போது இன்னொன்னு கொளுத்தி போட்டிருக்காரு ராகுல் காந்தி. தெலுங்கானால அந்த ஐந்து மாநில தேர்தல் வருது இல்ல, அங்க பிரச்சாரத்துக்காக வந்திருந்தாரு. வந்திருந்த போது என்ன சொன்னார்னா, கேசிஆர் வந்து கேசிஆரும் சரி இங்க இருக்கிற ஓவைசியும் சரி ரெண்டு பேரும் பிஜேபியோட மறைமுகமா கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
பிஜேபி வந்து கேசிஆரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேருக்குமே வாக்களிக்காதீங்க, எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம கேசிஆர் வந்து மக்கள் கிட்ட வந்தே பல வருஷம் ஆயிடுச்சு, அவர் உள்ளே தான் இருக்கிறாரு, உங்கள்ட்ட இருந்து அப்படியே தள்ளி போயிட்டாரு.
ம். ம்.
அவரோட இவருமே ஃபேமிலி ரூலை பத்தி பேசியிருக்காரு ராகுல் காந்தி. அவரோட அதான் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து வரதே இல்லை, இங்க ஆட்சி பண்றது அவரோட குடும்பம் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அவர் ஏதோ சும்மா உட்காந்துருக்காருங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி? ம்.
ஸோ வந்து கேசிஆர் இதுக்கப்புறம் திரும்ப வந்து கொந்தளிப்பாருன்னு நினைக்கிறேன். அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ஓகே, ஆனா மத்திய அரசுல இருந்து ஒரு இனிப்பான செய்தி மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்திருக்கு.
ம். ஓகே.
நாலு பர்சன்ட் அகவிலைப்படி உயர்வு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
இதனால ஒரு எழுவத்தாறு லட்சம் பேர் ஓய்வூதி ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்களாம்.
ஓகே.
அப்புறம் ஒரு முப்பது லட்சம் பேருக்கு மேல மத்திய அரசு ஊழியர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து நாலு பர்சன்ட் அகவிலைப்படி ஜூலைலேருந்து கணக்கிட்டு கொடுக்கப்படும்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொன்னு என்னன்னா, அந்த ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் எழுவத்தி எட்டு நாட்கள் கணக்கு பண்ணி கொடுக்குறாங்களாம்.
ஓ.
தீபாவளி போனஸ். வேலைக்கு போயிடலாம்னு யோசிக்கிறியா?
இல்ல.
மோடிக்கு கீழே
மோடிக்கு கீழயா?
மத்திய அரசு ஊழியர்னா பின்ன மோடி கீழே தான் வருவோம் நம்ம.
ஓகே. பிரதமர் மோடி பத்தி பேசும்போது அவரோட சொந்த மாநிலமான குஜராத் இருக்குல்ல, அங்க போன ஆண்டு அக்டோபர் மாதம் கேதா அப்படிங்கிற மாவட்டத்துல இஸ்லாமியர்களை கம்பத்துல கட்டி வச்சு காட்டு மிராண்டித்தனமா அடிச்சாங்க அங்க உள்ள காவல்துறையினர். இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு, பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் அவங்க மேல வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அங்க அவங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு குஜராத் நீதிமன்றம். பதினாலு நாட்கள் வந்து சிறையில வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
ரொம்ப கடுமையான தண்டனையா இருக்கேப்பா.
ம்.
அதான் உயர்நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணி உச்ச நீதிமன்றமே சொல்லியிருந்தாங்க, குஜராத்ல கொடுக்குற தீர்ப்புகள் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, விசித்திரமாவும் இருக்கு அப்படின்னு.
ஆமா.
நம்ம அதெல்லாம் கேட்கறப்ப அப்படிதான் இருக்கு.
இல்ல, அந்த பதினாலு நாள் அஹ், தண்டனை, ஒருவேளை அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட முடியலன்னா எக்ஸ்ட்ரா மூணு நாள் தண்டனைங்கிறதையும் அந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
ஐயோ, ரெண்டாயிரம் ரூபா கிடைக்காது அவங்களுக்கு.
ஸ்ட்ரிக்டா. ம், ஆமா, ஸ்ட்ரிக்டான ஒரு தீர்ப்பா தான் இருக்குது இது.
ம்.
அஹ், இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில நடந்த ஒரு கொலை, அஹ், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து செப்டம்பர் மாதம் அங்க இருந்த பத்திரிகையாளர் சௌமியா விஸ்வநாத் அப்படிங்கிறவங்க அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கார்ல ஏறி வரும்போது பாதி வழியில மர்ம நபர்கள் வந்து தடுத்து அவங்கள சுட்டு கொலை பண்ணாங்க. இந்த சம்பவம் வந்து அந்த டைம்ல பெரிய ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனா அங்க யாரு அவங்க குற்றவாளிங்கிறதே கண்டுபிடிக்கவே முடியாம தான் இருந்துச்சு. அது அதுக்கு அடுத்து ஒரு கொலை நடந்தது, ஜிகிஷா ஜோஷ் அப்படிங்கிறவங்களோட கொலை. அதுவுமே இதே டைப்ல நடந்ததுனால அதுல சில தடயங்கள் கிடைக்க அதை வச்சு ஒரு ஐந்து பேரை அரெஸ்ட் பண்ணாங்க காவல்துறை. அந்த ஐந்து பேர் தான் இந்த கொலையும் பண்ணியிருக்காங்கிறது வந்து பின்னாடி வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி இந்த விசாரணையெல்லாம் கோர்ட்ல நடந்து பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அந்த ஐந்து பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆஹ் அவங்களுக்கான தீர்ப்பு வந்து பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தண்டனை விவரம் வந்து பின்னாடி அறிவிக்கப்படும், ஆனா குற்றவாளிகள்ங்கிறது வந்து ஆஹ் டெல்லி நீதிமன்றம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அவங்களோட சௌமியா விஸ்வநாத்தோட பேரண்ட்ஸ் வந்து நாங்க இதை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது, ஏன்னா எங்க பெண் வந்து திரும்பி வரப்போறதில்லை எங்களோட பொண்ணு, ஆனா இது வந்து சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு, நீதி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையில நான்கு மாதமாக கம்பிக்கு பின்னாடி எண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன் டூ த்ரீன்ட்டு ஜாமீன் எப்ப கிடைக்கும் அப்படின்னு கம்பியை சொல்லல.
ம். ஓகே. ஓ, எத்தனை நாள்ல கிடைக்கும்னு அவரும் எண்ணி எண்ணி அலுத்து போயிட்டாரு.
ஆமா ஆமா, என்னன்னா இப்ப போன வாரம் கூட ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்து சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க உயர்நீதிமன்றம் சப்மிட் பண்றதுக்காக.
திருப்பி திருப்பி விட்டுறாங்க மனுவெல்லாம். ம்.
சீரியஸா உடம்பு முடியலைங்க அவருக்கு, ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குங்க அவருக்கு, கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அப்போ கூட ஜெயச்சந்திரன் நீதிபதி வந்து பெருசா ஆர்வம் காட்டவே இல்லை அந்த வழக்குல.
ம்.
அஹ் அமலாக்கத்துறை டைம் கேட்டோடனே ஓகே அப்படின்ட்டாரு. தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்திருக்கு அந்த வழக்கு.
ம்.
என்ன நீதிபதி சொல்லியிருக்காருன்னா, செந்தில் பாலாஜியோட சகோதரர் அசோக் தலைமறைவாக இருக்கிறார், அதனால சாட்சியங்களை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இவரும் வந்து வெளியே போயிட்டாருன்னா நிச்சயம் சாட்சியம் வந்து கலைச்சிருவாங்க, அதனால வந்து ஜாமீன் கொடுக்க முடியாது.
ம்.
மருத்துவ காரணங்கள் இருந்தா கூட அதை விட நிறைய காரணங்கள் இருக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்கான. ஏன்னா வந்து ரைடு போனப்ப ஐடி அதிகாரிகளே நீங்க தாக்கியிருக்கீங்க பாத்தியா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊற்றும்.
ம். ஆமா.
அப்ப செந்தில் பாலாஜி கிட்ட கேட்டப்ப தலைமைச் செயலகத்துல இருந்தாரு, அப்படியே கேஷுவலா பேசிட்டு போனாரு.
ம்.
ஆஹ் எங்க ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி போனார்ல, இப்ப பாத்தியா இல்லையா, எவன்டா அடிச்சது அந்த ஐடி அதிகாரிகளை,
ம்ஹும். இப்ப பாருங்க. அப்படிங்கிற மாதிரி உள்ள உட்காந்து புலம்பிட்டு இருப்பாரு. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, தம்பி உள்ள வந்துட்டா நீங்க வெளியே போயிடலாங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
யாரோ ஒருத்தர் உள்ள இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது அவன் வெளியிருந்து பாக்குறப்ப.
தெரியுது. ஆனா வந்து இங்க ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன, நான் உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன்ட்டு அங்க போயிருக்காங்க செந்தில் பாலாஜி தரப்பு.
இன்னைக்கே போயிட்டாங்க.
ஆமா, உடனடியா வந்து அங்க போயிருக்காங்க.
ம்
ஓகே, இவருக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத பார்ப்போம்.
ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான்ப்பா, அப்புறம் சனி ஞாயிறு வேற லீவு, அடுத்த ஆயுத பூஜை வேற வருது.
ம். லீவு, ஆயுத பூஜை.
அப்புறம் ஆயுத பூஜை உள்ளே கொண்டாட முடியும்?
ஆமா.
ம், உள்ள காவலர்கள் கொண்டாடுவாங்க, ஆயுதங்களுக்கு பட்டைய போட்டு இவர் என்ன கொண்டாட முடியும் பாவம்.
ம். ஆ, ஆமா, இவருக்கு ஏதாவது ஸ்வீட் கொடுப்பாங்கல்ல, பூஜையை ஒட்டி சொல்றேன்.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சில அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒண்ணு வந்து இந்த நாவலூர்ல வந்து டோல்கேட் இருக்குல்ல, அதுக்கு வந்து கட்டணம் வசூலிக்கப்படாது. ஏன்னா மெட்ரோ ரயில் ப பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு, அதனால வந்து இப்போ அதுக்கு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
ஐ ஜாலி.
அப்படின்ட்டு அந்த ஓஎம்ஆர் பக்கம் போறவங்கலாம் இருப்பாங்க.
ம்
இன்னொரு விஷயம் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கான அந்த காமன் இபி இருக்குல்ல, அதை வந்து கமர்ஷியல் ஆக்கிட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்தது.
ம்
ஏன்னா மோட்டர் உண்மை அந்த குற்றச்சாட்டை பா பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல.
குற்றச்சாட்டு இருந்துச்சுல தான் உண்மை. ம்
என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து அந்த மோட்டரு இந்த லைட்டு இதெல்லாம் போட்டு பில்லு எகிரிடுது அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாங்கல்ல. அதனால வந்து இப்போ என்னன்னா அந்த யூனிட்டுக்கு எட்டு ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க, அதை வந்து ஐந்தரை ரூபாயா குறைச்சிருக்காங்க, அஞ்சு ரூபா ஐம்பது காசா. இது வந்து ஸ்மால் அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்மால் அப்பார்ட்மெண்ட்ஸ்னா ட்விஸ்ட் இருக்கு, அதுலயும் ட்விஸ்ட்.
ஸோ இதுல ஏதோ ஒரு எத்தனை ஆமா எத்தனை வீடு என்னங்கிறது இன்னும் கிளாரிட்டியா இல்லை. ஸோ வந்து ரெண்டு வீடு இருந்தா அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி இது பண்ணுவாங்களா என்னன்னு
ஏ அது ஸ்மால் அப்பார்ட்மெண்ட் வந்துரும்பா. இப்ப நாலு பேருக்கு வந்து ஸ்மால் அப்பார்ட்மெண்ட் வராதுன்ட்டா என்ன பண்ணுவாங்க?
அதுதான் சொல்றேன். அது ரெண்டு மட்டும் தான், நாலுலாம் இருந்தா கிடையாதுட்டாங்கன்னா அதுவும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா நிறைய பேர் வீடுகள்ல அவங்க வீட்டுக்கு ரெண்ட் கம்மியா தான் வருது, காமன் பில் அதோட டபுள் மடங்கு வருது, புரியவே இல்லை.
ஆ. ம். ஆஹா. ஆமா, அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லியிருக்காங்க, பாப்போம் என்ன பண்றாங்க.
அதிமுகவுடைய ஒரு வழக்கு, அதிமுக மட்டும் இல்ல, முன்னாள் எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த்
ம்.
ம், ம்.
அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணணுங்கய்யா சட்டமன்றத்தில் நடக்கிறத அப்படின்னு வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இவங்க வந்து ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க, எதிர்கட்சிகள் பேசுறத அப்பப்போ கட் பண்ணி விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
நீதிபதி, தலைமை நீதிபதியும் பரத சக்கரவர்த்தியும் சேர்ந்து விசாரிச்சாங்க இந்த வழக்கை.
ஓகே.
நீதிபதி என்ன கேட்டாருன்னா, முதல்ல நீதிமன்றம் சபாநாயகர் முடிவுல தலையிட முடியுமா, அதை விளக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக கொறடா எஸ்பி வேலுமணி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவரை சப்மிட் பண்ணணும் இப்ப.
ம்ஹ்ம். ஓ!
அதற்கு பிறகு நவம்பர் தான் வழக்கு வரப்போகுது.
ஓ! வழக்கே அப்புறம் தான்.
இப்ப இதுல ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து சீட்டு மாத்துறதுக்காக போவாங்க அதிமுக. ஐயா என் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ஒரு சைடாவே பார்க்க வேண்டியதா இருக்கு, அதனால சட்டமன்றம் முடிஞ்சு எனக்கு தலை வலிக்குது.
ம். கழுத்துல வலிக்கணும். கழுத்து வலிக்குது. அதனால மாத்தி விட்டுருங்க. தல வலியா இருக்குன்னு வேணா சொல்லுவாரு.
இல்ல ஒரு சைடு பாத்துட்டு இருந்தாலும் தலைவலி வரும் ரொம்ப நேரம்.
ஆஹ. சரி. அ.
ஆமா.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நேற்று சங்கரன் கோவில்ல ஐம்பத்தி ரெண்டாவது அதிமுகவுடைய தொடக்க விழா வந்து நடந்திருக்கு. நேற்று காலையில வரைக்கும் இங்கதான் பிறந்தார் எடப்பாடி.
ம்.
ஈவினிங் வந்து பிளைட்டை பிடிச்சி தூத்துக்குடி போய் அங்கிருந்து அப்படியே கார் வழியாக சங்கரன் கோவிலுக்கு போயிருக்காரு.
சரி.
காலையிலே இங்க அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ், மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டு வந்து பேசியிருக்காரு.
ம்.
முக்கியமான நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் சுதந்திரமா அவங்க வேலை பார்க்கணும், மாவட்ட செயலாளர்கள் தலையிட்டா கூட நீங்க தலைமை கழகத்துல புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நம்பிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு.
ஓஹோ!
ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் சுமார் ஒரு இருபதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் பூத் கமிட்டி மெம்பர்ஸை போட சொல்லியிருக்காராம் எடப்பாடி பழனிசாமி.
ம்ஹ்ம்.
அப்படி கிட்டத்தட்ட போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்க கட்சி.
ம்.
இன்னொரு பக்கம் அங்க பேசுறப்ப வந்து மத்தியில மாறி மாறி ஆட்சிக்கு வந்தா கூட தமிழ்நாட்டை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை, தம் தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கு தான் வந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னவரு முதல் முறையாக ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பத்தி பேசுகிறார் துர்கா ஸ்டாலின். அது கட்சி கிடையாது, திமுகங்கிறது ஒரு கம்பெனி தான். அதுல யார் யார் டைரக்டர்னா ஸ்டாலின் டைரக்டர், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், மனைவி துர்கா ஸ்டாலின், கனிமொழி, இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்காரு.
ம். ம். கோ டைரக்டர்ன்ட்டு இருக்காரா? அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆனா வந்து எங்கேயும் பிஜேபி விமர்சனம் பண்ணவே கிடையாது.
ம்.
ஆனா இங்க சென்னையில நிர்வாகிகள் கூட்டத்துல க்ளோஸ் டோர்ல பேசுறப்ப எல்லார்கிட்டையும் போய் தயவு செஞ்சு சொல்லுங்க, மக்கள்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லுங்க, நம்ம டைரக்டாவும் கூட்டணி கிடையாது, பிஜேபி கூட மறைமுகமாகவும் கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அதே ஸ்டாண்டு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதே ஸ்டாண்டு தான்.
ஆ.
மேபி அப்ப தோத்துட்டாங்கன்னா மாத்திப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா வந்து அதான் பிஜேபியில உள்ளவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக எங்க கூட்டணியில இருந்து வெளியே போயிருச்சுன்னு சொல்றீங்கல்ல, அவர் வந்து மோடியை விமர்சிக்கட்டும், இல்ல பிரதமரா அவர் வர வேணாம்னு சொல்லட்டும்.
ம் ம்
மோடி பிரதமராக வேணாம்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க என்டிஏ கூட்டணியில இல்லைன்னு சொ- சொல்லி நாங்க வச்சுக்கிறோம்.
ம்
அவர் மோடி தான் பிரதமர் ஆகணும்னு சொன்னாங்கன்னா அவர் என்டிஏ கூட்டணியில தான் இருக்காருன்ட்டு ஒரு புது லாஜிக்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பிஜேபியில.
ஆமா. ஆனா நேத்து ஃபுல்லா விமர்சனம் பண்ணது ஃபுல்லாவே திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஓகே.
ஆக்சுவலி வரப்போது நாடாளுமன்ற தேர்தல், அங்கதான் விமர்சனம் பண்ண, மத்தியில எதுவும் பண்ணல அப்படின்னு.
இல்ல அவரு
ஆனா பத்தொன்பதும் அவர் சொல்றாரு யார் இருந்தாலும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ஆமா.
அப்ப என்ன அர்த்தம், இவரு சிஎம்மா இருந்தப்பையும் பிஜேபி எதுவும் பண்ணலைங்கிறதான் குத்தி காட்டுறாரு.
ஆ.
குத்தி காட்டுறாரு, வெளியில சொல்ல மாட்டேங்கிறாரு ஓப்பனா.
லியோ படம் ஒரு வழியா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சுப்பா.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த கூத்து இருக்கே கூத்து, கிருஷ்ணகிரியில ஒரு ரசிகர் டிக்கெட் கிடைக்காததுனால தேட்டர் சோறு அதே எவ்வளவு பெருசு இருக்கும், இருபது முப்பது அடி இருக்கும்ல, அதுல ஏறி குதிச்சு காலை உடைஞ்சு படுத்துக்கிட்டு இருக்க.
ஆ. ம். ம். இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த படங்கள் வந்தாலே நம்ம அந்த ரசிகர்கள், இந்த முன்னணி நடிகர்கள்னு சொல்றவங்களோட ரசிகர்கள் ஒரு ஹைக்கு போயிடுவாங்க.
ம்.
அதுல சில கிறுக்குத்தனங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஜெயிலர் படம் வந்தப்ப நாக்குலலாம் சூடம் ஏத்தி சில பேர் வாயை கெடுத்துக்கிட்டாங்க. அஜித் ரசிகர் ஆஹ் அது பண்ணுவாங்க.
மண் சோறுலாம் சாப்பிடுவாங்க ரஜினி ரசிகர்கள்.
அஜித் ரசிகர்கள் ரத்தத்திலலாம் அபிஷேகம் பண்ணாங்க அந்த பேனருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு விஜய் ரசிகர்களும் பல கிறுக்குத்தனங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பேனரை வச்சு ரோடை ஃபுல்லாக அடைச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதனால டிராஃபிக் ஜாம்லாம் ஆயிருக்கு புதுச்சேரியில.
ம்.
இன்னொரு பக்கம் கோவையில கருமத்தம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வந்து நூற்றுக்கணக்கான தேங்காய்களை ரோட்ல போட்டு உடைச்சிட்டே இருக்காங்க. வெறித்தனமா உடைக்கிறாங்க. அது வேற யாருக்காவது கொடுத்தாவது பயன்படும்.
ம்.
ஆனா அங்க ரோட்ல போட்டு உடைச்சு கொஞ்ச நேரம் டிராஃபிக்லாம் வேற நிறுத்தி வச்சிருந்தாங்க.
அந்த சில்லு வந்து வண்டியில ஓட்டிட்டு இருக்கவங்க மேல பிடிச்சா என்ன ஆகும்?
ஆஹ் ஆமா. இன்னொன்னு அது அது கோயிலெல்லாம் உடைச்ச உடனே சுத்தி வந்து எடுப்பாங்க. இங்க யாரும் வரல.
ஏ, அவங்க உடைக்கிறத பார்த்தா எடுக்கணும்னு தோணும். ஐயோ அந்த சைடே போக கூடாதுன்னு தான் தோணுது.
ஆமா, ஐயோ நம்ம மேல எங்கேயா அடிச்சு நவுத்திடுவானுங்களோங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் வந்து புதுக்கோட்டையில நடந்திருக்கு. அவங்க வந்து விஜய் ரசிகர்கள்லாம் வெங்கடேஷ் சங்கீதா அப்படிங்கிற தம்பதிகள் அவங்க தியேட்டருக்குள்ளே வந்து மாலை மாத்தி கண் கலங்கி கல்யாணம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து விஜய் மக்கள் மன்றத்துல இருக்கவங்கலாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இஸ்ரேல் போர். ஹைஃபா துறைமுகம் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது வந்து அதானி வந்து அங்க வச்சிருக்காரு துறைமுகத்தை.
ஆமா. ஓ, இதுக்குதான் ஜி முதல் ஆளா குரல் கொடுத்தாரா?
மச்சான் தீபாவளி போனஸ் வாங்கிட்டேடா.
அட இருடா, ஆயுத பூஜைக்கு பொறி தருவாங்களேன்னு தெரியல.
அதானி நிலக்கரி ஊழல் உயரும் மின்கட்டணம்.
ஜெய் ஸ்ரீ அதானி.
இருபது ஆண்டுகளாக நடிகர்களுக்கு இடையூறு அண்ணாமலை.
ஜி பத்து வருஷமா நானே நல்லா தான்டா நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாராம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வாழை மீன் இருக்குங்கிறான், வஞ்சர மீன் இருக்குங்கிறான்,
வெறாமீன் இருக்குன்றான், சுறாமீன் இருக்குன்றான்.
ஆனா ஜாமீன் மட்டும் இல்லையாம்னே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இலங்கை போய் செந்தில் பாலாஜி கிட்ட சொல்லுவாரு.
ஆமா, அந்த மாதிரி வண்டு முருகனை தூக்கி உள்ள வச்சிருக்கும் போது போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் வடிவேலோட அந்த அசிஸ்டன்ஸு.
ஆமா, உங்களை வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு கொந்தளிப்பாப்புல முட்டிக்கிட்டு அவருக்கு ரத்தம் வந்துகிட்டு இருக்கும்.
முட்டிக்குவாரு கடைசியில, அவருக்கு ரத்தம் வரும்.
அதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளார.
ஆமா
உள்ளுக்குள்ள ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்கப்பா, வாக்கிங் போறாராம் வர்றாராம், ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காராம் செந்தில் பாலாஜி அங்க.
ஆமா, ரத்த கொதிப்பு வேற இருக்கிறதுனால வாக்கிங்லாம் போக சொல்லியிருக்கதாவும் சொல்றாங்க.
ம்,
இன்னொரு பக்கம் அவருக்கு தான் இப்ப அவார்டுங்கிறது தெரிஞ்சிருச்சு.
அதான் தெரியுது. அதனால கடல்லையே இல்லையா விருது, அதை செலக்ட் பண்ணல நம்ம டீம்.
ம். ஐயோ கடல்.
அதனால வந்து அம்மா அமாவாசை டு நாகராஜ சோழன் எம்எல்ஏன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி திரும்பி போட்டா அமைச்சரா இருந்து இப்ப இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காருல்ல, அதனால நாகராஜ சோழன் டு அமாவாசை.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட்
ஓகே, அதனால அதை கொடுத்துட்டு கூட ஸ்டாலின் சேர்த்துக்கலாம்.
ம்.
நீ ஜெயில இருந்தா கூட என் கண் மணி, நீ என் கண்ணுக்குள்ள சோழனை பார்த்துப்பேன், நீ அமைச்சர் தான் அப்படின்னு நம்ப வச்சிருக்காரு.
ம். அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆ.
ஆமா சரி, அதனால அமாவாசை டு சரி நாகராஜ சோழன் டு அமாவாசைங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
நாகராஜ்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.